Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதம் 25வது நாள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நான் எப்பயும் போல் விளக்கெல்லாம் வந்து ஏற்றி எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைவேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா அப்பம் தான் வந்து பண்ணிட்டு இருந்தது. அதுதான் வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறேன். இப்போ வாசலும் வந்து கோலம் எல்லாமும் வந்து எல்லாமே வந்து போட்டாச்சு. இன்றைக்கி நான் வந்து போட்டிருந்த கோலம் வந்து இதுதான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால இந்த கோலம் வந்து இன்றைக்கி நான் வந்து போட்டிருந்தேன். விளக்கெல்லாமும் வந்து ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரசாத நைவேத்தியத்துக்கு வேறு எல்லோரும் வந்து கொண்டு வருவாள். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படிங்கிறனால அப்பம் வந்து குத்தி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நேற்றே வந்து நைட்டு அரைச்சிலாம் வந்து வச்சுருந்தேன். எங்கள் ஆத்துக்காரர் தான் வந்து குத்தியிருந்தா. இதுதான் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுக்கறதுக்காக வந்து எடுத்துன்னு போயிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல் கோவிலில் வந்து கோலம் போடுறது, அப்புறமா பஜனை இதெல்லாம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.
பொருள் இன்பமும் ஆற்றலும் ஆயுளும் அறம்பொருள் இன்பமும் ஆற்றலும் ஆயுளும் ஆத்ம ஞானமும் போற்றும் புகழ் சிறந்த ஆத்ம ஞானமும் போற்றும் புகழ் சிறந்த திறம்பற்ற தீரராம் திருவுடை வீரராம் சிரம்பெற்ற வீரராம் திருவுடை வீரராம் தேச நலம் புரிய தேச நலம் புரிய திவ்யவரம் அருள்வாய் சகலகலாவாணியே சரணம் தாயே சங்கீத வீணா.
மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளி மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே.
ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே.
நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே,
கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும்
தேவி நீயே துணை தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி நீயே துணை தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி தேவா.
சாது பாலனையாள் மாதவா, என்னை சாது பாலனையாள் மாதவா, அங்கு பக்கராத ராதே கோவிந்தா, ராதே கோவிந்தா,
ராதே கோபால, ராதே கோவிந்தா, ராதே கோபால. சரணமையப்பா. வீரிய சமுத்பூதம் ஸ்ரீனிவாசதனுद्भவம் ஸ்ரீனிவாசானுஜம் வந்தே சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பரகா சாஸ்தாமகம் வந்தே மகாரோக நிவாரணம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீபூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துவ்யம் நமோ நமக சுவாமியே சரணமையப்பா. ஆச்யாம கோமாத்தாரமிஷ்டவரதம் சரணம் சரணம் பிரபத்யே சுவாமியே சரணமையப்பா. சரணம் பொன்னையப்பா.
பந்தளவாரா
பரமதயாலா பம்பாவாசா
சரணம் பொன்னையப்பா.
பந்தளவாசா பரமதயாலா பம்பாவாசா சரணம் பொன்னையப்பா.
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 மோகினி சுடனே
ரூபா மாமலை வாசா சரணம் பொன்னையப்பா.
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 வில்லாடி வீரா விஜயகுமாரா வீரமணி கண்டா
சரணம் பொன்னையப்பா. வில்லாடி கண்டா சரணம் பொன்னையப்பா.
வில்லாடி வீரா விஜயகுமாரா வீரமணி கண்டா சரணம் பொன்னையப்பா.
வில்லாளி வீரா விஜயகுமாரா வீரமணி கண்டா சரணம் பொன்னையப்பா.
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 அச்சன்கோவில் அரசே அநாத ரட்சகா ஆரியங்காவையாவே சரணம் பொன்னையப்பா.
சங்கோயில் அரசே அநாத ரட்சகா ஆரியங்காவையாவே சரணம் பொன்னையப்பா.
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 பந்தளபாலா பரமதயாளா
பம்பாவாசா
சரணம் பொன்னையப்பா.
பந்தளபாலா பரமதயாளா பம்பாவாசா சரணம் பொன்னையப்பா. பாத சேவையும் மறவாத ஏதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளும் நாயக வயலூர ஆகரம் பயிராரூரர் தோழமை சேவர் கொண்டவர் கோடே முன்னாளில் ஆடர் வெம்பரி மீதேறி மாலையில் கையிலேறி. ஓம் ஜெய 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 சக்தி. பேத்தியும் இன்பமும் வாழ்வினில் துலங்க தேவையெல்லாம் அருள்வாய் அம்மம்மா, தேவையெல்லாம் அருள்வாய். பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பியம்மை, பணிப்பாய் அன்பியம்மை. ஓம் ஜெய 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 சக்தி. கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டமா காட்சி, தேசுடன் வாழ காட்டமா காட்சி, தேவி உன் அடைக்கலமே, தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் திருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து, ஞான நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம், நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம். ஞானத்தில் அமைதியை தா, ஞானத்தில் அமைதியை தா. ஓம் ஜெய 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 சக்தி. ஜெய் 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 ஜெய். ஹரோஹரா.
நீரு போதம் தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த ஆலவாயான் திருநீரு. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு.